Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த ரஜினியோட அடுத்த படத்தோட அறிவிப்பு இன்னைக்கு சமூக வலைதளத்துல dhanush அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது dhanush அவரோட தயாரிப்புல சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்புல pa ranjith இயக்கத்துல இவங்களோட பிரம்மாண்ட கூட்டணியில அடுத்ததா rajini நடிக்கக்கூடிய படத்தோட பெயர் kaala அப்படின்னு பெயரிட்டிருக்கிறாங்க. kaala என்பதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கரிகாலன் அப்படிங்கிறதோட சுருக்கமே kaala என பெயரிடப்பட்டுள்ளதாக pa ranjith ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. இது திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த மக்களோட கதை என்பதால அவங்களோட பேச்சு வழக்கப்படி காலன், யமன் அதோட சுருக்கமாகவும் இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு வரக்கூடிய இருபத்தெட்டாம் தேதி துவங்க இருக்கிறதாகவும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் போஸ்டர்கள் இன்று வெளியிடப்படும் எனவும் pa ranjith அவர்கள் தெரிவித்திருக்கிறாரு. இந்த படத்துல மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தை எதிர்பார்க்கலாம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தோட இசையை சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க இருப்பதாகவும் இதை பற்றிய தெளிவான விவரமான அறிவிப்புகள் இன்னும் சில நேரங்களில் வெளியிடப்படுவதாகவும் pa ranjith அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
நன்றி.
மேலும் மேலும் இது போன்ற சுவையான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே எங்க நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.